நான் உள்ளே வரும்போது
ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரவுண்டு மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா 777 திருப்பத்தூர் VS IFCC அணி இருக்கும்.
அந்த மாதிரி நான் அப்படிப்பட்டவர், இப்படிப்பட்டவர், நான் இப்படி அப்படி.
ஸோ 777 டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. IFCC பேட்டிங்.
பாருங்க, வந்தோடனே போஸ்ட் கொடுக்குறாரு பார்த்தீங்களா?
முதல் ஓவர் முதல் பந்து.
அவர் தான் சொல்ல சொன்னார், நானும் சொல்லிட்டேங்க. Yes, correct. மலையே மலையே தூவும் மலையே. First over first ball.
முதல் ஓவரை போட கொக்கி Kumar. So பெரிய சுத்து டாட் பால்.
Kokki Kumar, கொக்கி குமார் எனக்கு பிடிச்ச ஒரு பாலும் சாமிக்கு தான்.
ரெண்டாவது பால் ஒயிட்.
பால்.
அம்பையர் சிக்னல் பைஸில் பவுண்ட்ரி.
4 4
மொத்தம் 5 ரன்கள்.
என்ற முறையில் ஒரு ரன்னும், பாய்ஸ் என்ற முறையில் 4 ரன்னும், ஆக மொத்தம் 5 ரன்கள்.
4. ஆக வாவ்,
இந்த பால் சுழட்டி அடிச்சிருக்காரு.
தூக்கி சாத்திட்டாரு.
மிகப்பெரிய ஒரு ஆறு. நல்லாவே இருந்துச்சு இந்த ஷாட் பார்க்குறதுக்கு.
என்ன ஒரு அடி! என்ன சிறந்த முறையில் பேட்டை செய்திருக்கும் அவர்களுக்கு
பேட்டிங் செய்துள்ளார்.
இந்த பால் பெரிய சுத்து, கரெக்டான இடத்த பிடிச்சாரு. Dot ball.
கொஞ்சம் தள்ளி
விளையாடி கொண்டிருக்கிறார். ராசமங்கலம் அணியின் நம்பிக்கை நட்சத்திரம்
அருமையாக அடிச்சாரு.
இந்த பால் கிளாசிக்காக அடித்தார்.
பட் வந்து அது கேட்சுக்கு போயிருக்கு, பட் கேட்ச் மிஸ் ஆயிருக்கு.
கேட்சுக்கான வாய்ப்பு. ஸோ ஒன் பிச்சில் ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
பாயிண்ட் சிங்கிள்.
சிங்கிள்.
காலை களத்தில் இறங்கியிருக்காரு. IFCC நம்பிக்கை நட்சத்திரம் நல்லவர்
ஸோ நான் ஸ்ட்ரைக்லேருந்து ஸ்ட்ரைக்குக்கு கலை.
கலை
இறங்கியிருக்காப்புல. சிக்ஸ் அடிப்பாரா, ஃபோர் அடிப்பாரா?
அவர் மீட் பண்ணுற first ball
தனது விக்கெட்டு டாட் பால்.
wide.
அது வைடாக மாறியது, வைடாக மாறியது.
ஒய் அகலப்பந்து.
மீண்டும் அகல,
இதுவும் மாறி மேலும் ஒரு ரன் ராசமங்கலம் அணி.
So again wide.
மீண்டும் அகலப்பந்து. சொட்டு சொட்டா காதல்.
So இந்த பால் ஸ்ட்ரைட் திசையில் குட் ஃபீல்டு, சிங்கிள்.
இந்த பந்தை
Good fielding.
ஒரு ரன்னை பெறுகிறார் கலை.
So IFCC 777 batting fielding இருக்காங்க.
batting செய்து கொண்டிருக்கிறார்கள்.
வா, திரும்பி அடிச்சாப்புல,
இந்த பால் சுவிட்சின் முறையில் எல்லா பாலுமே ரன்னாக மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
பட் வந்து ஒரு சிங்கிளாக தான் மாறி இருக்கு.
சிங்கிள்.
ஒரு
ஓவர்.
ஏழுமலை சவுந்தரராஜன்
ஃபுல்லாகவே நெட்வொர்க் ரொம்ப இதுவாக.
ஸோ ஒரு ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் முதல் பந்து தரையோட தரையா
What shot, straight அடிச்சிருக்காரு. பட் வந்து ஒரே ஒரு சிங்கிள் தான்.
தடுத்தாடப்பட்டு ஒரு ரன்னை மட்டும் பெறுகின்றனர் ராச்சமங்கலம் அணியினர்.
சிங்கிள்.
இப்போ செக் பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் வெளியே வந்து போய் அடுத்த பந்து
ராச்சமங்கலம் அணியின் கலை கலையரசன்
கலை என்கிற கலையரசன் தூக்கி அடித்தார்.
பெரிய ஷாட்டுக்கான முயற்சி,
ஓரளவுக்கு கிரவுண்டே பால்
எதிர் திசையில் வந்த பந்தை தடுத்தாடி
ஆஃப் திசையில்
பாய்ந்து கொண்டு வருகிறது.
ஒரு ரன்னை பெறுகிறார் ராச்சமங்கலம் அணிக்காக.
சிங்கிள்.
ஒரு சிங்கிள். ஸோ ஒரு ஒரு பாலுக்கும் ஒரு ஒரு ரன்னுன்ற அடிப்படையில் சும்மா கூட விடக்கூடாது, ஒரு ரன்னாவது எடுக்கணும் அப்படின்ட்டு அடிச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, டாட் பால்.
நல்ல ஒரு பால். 77 Singh Arun Chennai
போடப்பட்டிருக்கிறார் பந்து வீச்சாளர்.
bro அப்படி சொல்லி நான் பார்த்து அவங்க ஃபீலிங் வந்து மிஸ் பண்ணிட்டாங்கன்னா என்ன திட்டுவாங்களே ப்ரோ.
இந்த பால் வித்தியா கொடுக்காத பந்து, சிங்கிள்.
பக்கத்தில் தான் ப்ரோ இருக்காங்க எல்லாரும், ஆல்மோஸ்ட் எல்லாரும்.
அடுத்த பந்து கலையரசன் எதிர்கொள்கிறார்.
யாஷ்
ராச்சமங்கலம் அணி பந்து
கலையரசன் அவரும் மடக்கி போட்டுன்னு அடிக்கிறாப்புல,
இந்த பால் இங்கேயே கிடக்கு.
பெறுகிறார்.
பால் போகணும்னு தோணுது.
கீப்பரே விரட்டி வந்து ஒரு சிங்கிள்.
ஏன்னா நேற்றுலாம் இரண்டாவது ஓவரின் கடைசி பந்து. வா வா,
நல்ல ஒரு ஏக்கர் லைன்,
காலுக்கடியில் போடப்பட்ட பந்தை தடுத்து ஆடி
நல்ல ஒரு பால், ஒரு
சிங்கிள்.
ஒரு ரன்னை பெறுகிறார் ஏழுமலை ராச்சமங்கலம் அணியினர். 2 ஓவர் முடி.
ஸோ 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 25 ரன் விளையாடி இருக்காங்க. மூணாவது ஓவர் முதல் பந்து பெரிய ஷாட்டுக்கான முயற்சி,
எதிர் திசையில் போடப்பட்ட பந்து தடுத்தாடி ஒரு ரன்னை பெறுகிறார்
சிங்கிள்.
ஏழுமலை. அடுத்த பந்து எதிர்கொள்கிறார்.
Leg bye
மிக நேர்த்தியாக காலுக்கடியில் போடப்பட்ட பந்து
dot.
அருண் சென்னை உங்களை கேட்டதா சொல்ல சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சவுண்ட் விட்டிங்கன்னா அவங்க
Okay,
மிகவும்
புரிஞ்சுப்பாங்களாம். அவங்க உட்காந்துக்கிறாங்க, டிஸ்டர்ப் ஆகிடுவாங்கன்னு நான் சொன்னேன்.
இந்த மேட்ச் முடிஞ்சிட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிட்டு.
வா
ஸோ இந்த பால் கேட்சுக்கான முயற்சி, கேட்சை பிடிச்சிருக்காங்க.
ப்ரோ, நீங்கள் என்ன மொபைல் யூஸ் பண்ணுறீங்க?
தலை கேட்ச் கொடுத்து வெளியேறுகிறார்.
ஏன் ப்ரோ என்னாச்சுங்க ப்ரோ? மொபைல் என்ன யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க என்ன?
அவுட் கலை தடுத்தாட முயன்று ஒரு ரன்
அருமையாக தடுத்துருக்காங்கப்பா ஃபீல்டிங்கு.
ஸோ இந்த பால் சிங்கிள். மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால் சிங்கிளாக மாற்றிருக்காரு.
ஒரே ஒரு சிங்கிள் சிங்கிளாக போயிட்டு, ஒரே சிங்கிளாகவே போயிட்டுருக்கு மேட்ச்.
அடுத்த பந்து ஏழுமலை எதிர்கொள்கிறார்.
இந்த பால் நல்ல ஒரு லைன், டாட் பால்
போடப்பட்ட பந்து ரன்
பார்க்குறாரு.
பா மிடில் ஸ்டம்ப்பு எகிரி இருக்கும்.
ஸோ இந்த பால் நல்ல ஒரு ஏக்கர்.
பட் என்ன பண்ண.
கிளீன் போல்டு என்ற முறையில்.
ஹாய் சையத், சொல்லுங்கள் சையத், வாங்க
அடுத்த பந்து
ஸோ நியூ பேட்ஸ்மேன் களத்தில்
வந்துட்டீங்க, ஏதாவது பேசுங்க.
திருமலை முதல் பந்தை
திருமலை.
மேட்சிங்கில் இருக்குது, IFCC மேட்சிங்கில் இருக்குது.
மிக நேர்த்தியாக காலுக்கடியில் போடப்பட்ட பந்து.
IFCC வந்து பார்த்திங்கன்னா என்னன்னு
ஸோ
அடுத்த பந்து
சொல்லுங்கள், இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன வாய்ப்புகள், அதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குன்னா அதை சொல்லுங்கள். கண்டிப்பாக அதுக்கான வேலையை நாம் சிறப்பாக செய்யலாம்.
ஒரு ரன்னை பெறுகிறார் வடிவேல்.
அதுக்கெல்லாம் வந்து ப்ரோ நபி அண்ணா எங்கே இப்போ தான் பார்த்தீங்களா? அது எங்கே தானே இப்போ தான் அவர் தான் ஃபீல் பண்ணார். அவர்
சற்றே மேலிருந்து வந்த பந்து நோ பால்
ஆனா charger இல்லையா?
No ball, ஃப்ரீ. வாவ், அருமையாக அடிச்சிருக்காரு ஸ்ட்ரைட்டில்.
நேராக போடப்பட்ட பந்து
நல்ல ஒரு ஃபீல்டிங், ஒரு ரன். அந்த அளவுக்கு ஒரு டஃப்பாக போட்டுருக்காப்புல பவுலிங்.
போதும்.
மிக நேர்த்தியாக வைடு வைடு நல்ல பந்து
கிட்டே காமிச்சனே, அவர் தான் பிங்க் கலர் டிஷர்ட் தான். நம்மளுக்கு ரைட் சைடில் நிற்கிறாரு.
திசையில் போடப்பட்ட பந்தை தடுத்தாடி ஒரு ரன் பெறுகிறார் வடிவேல். இரண்டாவது ஓட்டம் ஓடி கொண்டிருக்கிறார்.
ஸோ 4 ஓவருக்கு 30 ரன் அடிச்சிருக்காங்க.
கடைசி ஓவர், கடைசி முதல் நபி அவர்கள் வந்து போடுறாரு.
கடைசி ஓவரை போட 777 நபி. அரைக்குழி வந்து கீழே அடிச்சுட்டு சிங்கிள்.
ஒரு நல்ல ஒரு பண்ணி அடிச்சிருக்காரு. பார்க்க மாட்டாருன்னு நினைக்கிறேன் ப்ரோ. ஏன்னா அவர் வந்தாவே கிரவுண்டுக்கு வந்தால் கிரவுண்டில் இருக்கிற பாலு அந்த மாதிரி
அகைன் டாட்.
சிறந்த முறையில் பந்து வீசிக் கொண்டிருக்கிறார்.
அதனால் பார்த்தா
இந்த பால் அரைக்குழி பந்து தரையோட தரையா.
ஒரு ரன்னை பெறுகிறார் வடிவேல்.
பட் வந்து
இந்த பால் cutter variation dot ball.
போடப்பட்ட பந்து ரன் ஏதும் இல்லை.
எந்த ஓவரும் மேடின் ஆயிடுச்சுன்னா ஓய் பயங்கர
So leg bye பைஸில் சிங்கிள்.
சென்ற முறையில் ஒரு வடிவேல்
லெக் திசையில் கேட்சுக்கான வாய்ப்பா
அட அட
பந்து ஒரு ரன் மட்டுமே
ஒன் பிச்சில் ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
அணியை அடுத்து விரைவாக களம் இறங்கும்படி
777 அணி அடித்தால் இந்த அணி இந்த விளையாட்டை வெற்றி பெறுவார்கள்.
தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். விரைவாக களம் இறங்கவும்.
34 35 target for 777 திருப்பத்தூர்.